அழகுநிலையம் நடத்தி வரும் பெண்ணை மேக்கப்போடவேண்டும் என்று கூறி அழைத்து சென்று தவறாக நடக்க முயற்சித்த அதிமுக பிரமுகர் மீது செம்பனார்கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் அருகே மேலப்பாதி சிவன் கோவில் தெருவைச் சேர்ந்த ஹரிதா என்றவர் கீழையூர் சத்திரம் பகுதியில் அழகு நிலையம் நடத்தி வருகிறார். மேலப்பாதி மேலத்தெருவைச் சேர்ந்த அப்பு என்கின்ற தினகரன் அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகி என்பவர் இருசக்கர வாகனத்தில் நண்பரின் குழந்தைக்கு பிறந்த நாளுக்கு மேக்கப் போட வேண்டும் என கூறி செம்பனார்கோவில் ரயிலடி தெருவில் உள்ள யாரும் இல்லாத வீட்டிற்கு அழைத்துச் சென்று கத்தியை காட்டி மிரட்டி தவறாக நடக்க முயற்சி செய்துள்ளார். உடனே அவரை தள்ளிவிட்டுவிட்டு ஹரிதா கூச்சலிட்டு அங்கிருந்த தப்பியோடிய ஹரிதா கொடுத்த புகாரின் பேரில் செம்பனார்கோவில் காவல் ஆய்வாளர் கருணாகரன் பெண்ணிடம் தவறாக நடந்த முயற்சித்தால் பெண்ணிடம் தவறாக நடத்த முயற்சித்தல், ஆயுதத்தை காட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாக வழக்கு பதிவு செய்து அதிமுக நிர்வாகி தினகரனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நாகப்பட்டினம் மாவட்ட சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.